ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த இடத்துக்கு வரணும்னு நான் நினச்சேன். ஆடி போய் ஆவணியே வந்துருச்சு. ஆனால் எனக்கு இப்போ தான் அந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. அது எங்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா? வேற எங்கே, சிதம்பரத்தில் இருக்க நம்ம தில்லை காளியம்மன் கோயில் தான். நாம் மட்டும் அந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சா முடியாதுங்க. சாமியும் நம்ம அந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணணும்னு நினச்சாதான் முடியும். இதுதான் வடக்கு வீதியில் இருக்க தில்லை காளியம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸு. நீங்கள் சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ இல்லைனா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ வந்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நீங்கள் உள்ளே போகலாம். நீங்கள் கடலூர்லேருந்து வந்தீங்கன்னா இந்த வழியாக போகலாம். இதுதான் பைபாஸில் இருக்க என்ட்ரன்ஸு. இந்த கோயில் சிதம்பரத்தோட புறநகர் பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. சோழ மன்னரான கோப்பெருஞ்சிங்கனால தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட வரலாறு என்னென்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவில் யார் பெரியவங்கன்ற போட்டி வந்தது. அப்போ அதை நிரூபிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையும் ஒரு நடன போட்டியை ஏற்படுத்திக்கிட்டாங்க. இந்த போட்டியில் சிவன் ருத்ரதாண்டவம் ஆடி பார்வதியை தோக்கடிச்சிட்டாரு. அதனால பார்வதி சிதம்பரத்தோட புறநகர் பகுதியில் காளியம்மனா கோபமாக இருந்தாங்க. காளியோட கோபத்தை தணிக்க காளியை பிரம்மதேவர் வேதங்களால் புகழ்ந்து பாடுறாரு. இதனால காளி தேவியும் சாந்தம் அடைஞ்சிடுறாங்க. பிரம்மதேவருக்கு இருக்க மாதிரியே 4 முகம் இந்த கோயிலில் காளிக்கும் இருக்குது. அப்பாடா, ஒரு வழியாக நம்ம இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் தில்லை காளியம்மன் கோயில். வீணை வித்யாம்பிகையாக சரஸ்வதி அன்னை இந்த கோயிலில் காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோயிலில் தட்சிணாமூர்த்தி பெண் வடிவில் கடம்பவன தட்சிணா ரூபிணியாகவும் காட்சி அளிக்கிறாங்க. ஸ்டடீஸில் ஸ்டூடெண்ட்ஸ் சாதனை படைக்கிறதுக்காக எல்லா தேர்ஸ்டேவும் இங்கே வந்து விளக்கேற்றுவாங்க. நானும் நல்லா படிக்கணுன்றதுக்காக இங்கே விளக்கேற்ற வந்துட்டேன். இந்த கோயில் காலையில் 6:30லேருந்து 12 o'clock வரையும், அப்புறம் சாயங்காலம் 4:30லேருந்து நைட்டு 8:30 வரையும் திறந்திருக்கும். பக்தர்கள் ஞாயிற்றுக்கிழமையில 4:30 to 6 ராவு காலத்துலேயும் அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் இங்கே வந்து வழிபடுறாங்க. சிதம்பரம் கோயிலுக்கு வர்றவங்க தில்லை காளியையும் வழிபட்டு தங்களுடைய புனித யாத்திரையும் நிறைவு செய்கிறாங்க. நீங்கள் எப்பயாச்சும் சிதம்பரத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.